أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரியக்கூடிய ஆலிமா முர்ஷிதா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. முதல் வஹிக்கு பிறகு நபியின் நிலை. ஹிரா குகைக்குள் நபித்துவம் கிடைக்கப்பெற்று வஹி இறங்கிய இந்நிகழ்வு முதல் நிகழ்வாகும். எனவே அன்னலார் அஞ்சி நடுங்கியபடியே வீட்டிற்கு வந்தார்கள். தமது மனைவி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், ஜம்மிலூனி, என்னை போர்த்திவிடு, என்னை போர்த்திவிடு என்றார்கள். அம்மையாரும் ஒரு போர்வையை எடுத்து போர்த்திவிட அன்னலார் படுத்து உறங்கினார்கள். சிறிது நேரத்திற்கு பின் மனம் அமைதியடைந்ததும் தம் மனைவி கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் நடந்த யாவற்றையும் விவரித்தார்கள். அனைத்தையும் கேட்டறிந்த அம்மையார், தாங்கள் நன்மையை செய்பவர், தர்மம் அதிகமாக செய்கிறீர்கள், பசித்தோருக்கு உணவளிக்கிறீர்கள், எனவே அல்லாஹ் தாலா தங்களை வீணடிக்க மாட்டான் என ஆறுதல் கூறினார்கள். பிறகு தௌராத் மற்றும் இஞ்சில் வேதங்களின் விற்பனராகிய அக்காலத்தின் அறிஞரும் தமது சிறிய தந்தையின் மகனுமான வரக்கா பின் நௌஃபல் என்பவரிடம் அன்னலாரை அழைத்துச் சென்றார்கள். அனைத்தையும் கவனமாக கேட்டறிந்த வரக்கா இவரிடம், வந்த அந்த நபர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்து போய்க் கொண்டிருந்த அதே வானவர்தான். இவர்தான் இந்த சமூகத்தின் நபியாவார். இவரின் சமூகம் இவரை வெளியேற்றும் காலகட்டத்தில் நான் உயிருடன் இருந்தால் இவருக்கு உதவுவேன் என்றார். இதை கேட்டு அன்னலார், என்ன, எனது சமூகம் என்னை வெளியேற்றுமா என திகைப்புடன் கேட்டதற்கு, ஆம், எல்லா நபிமார்களுடனும் அவர்களின் சமூகம் இப்படிதான் நடத்தி இருக்கிறது என்றார் அறிஞர் வரக்கா. இரண்டாவதாக அல்லாஹுவின் ஆற்றல். யானை. அல்லாஹ் மற்ற விலங்குகளுக்கிடையே யானையையும் படைத்துள்ளான். இது மிக பெரும் உருவத்தை கொண்ட ஒரு விலங்காகும். இது மிகுந்த பலம் வாய்ந்தது. தூண்களை போன்ற நான்கு கால்கள், முரத்தை போன்ற காதுகள், சிறிய கண்களுடையது. தும்பிக்கை இதன் வினோதமான உறுப்பாகும். பெரும் பெரும் இயந்திரங்கள் செல்ல முடியாத மலைகள் மற்றும் அடர்ந்த காட்டுக்குள் யானை சென்று அதன் தும்பிக்கையின் உதவியால் மரங்களை பெயர்த்தெடுக்கிறது. மனிதனின் தேவைக்காக அல்லாஹ் தாலா இப்படிப்பட்ட விலங்குகளை தனது ஆற்றலால் படைத்துள்ளான். சுபஹானல்லாஹ். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. அமல்கள் யாவும் தொழுகையை பொறுத்தே. மறுமை நாளில் முதன்மையாக தொழுகையை பற்றி தான் விசாரிக்கப்படும். அது சரியாக இருந்தால் மற்ற அமல்கள் யாவும் சரியானதாக அமையும். அது சரியில்லை என்றால் மற்ற யாவும் கெட்டதாகவே இருக்கும் என நபி அவர்கள் கூறினார்கள். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி.
பற்களின் அகலவாட்டில் மிஸ்வாக் செய்தல். நபியவர்கள் பற்களின் அகலவாட்டில், அதாவது வலமிருந்து இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் மிஸ்வாக் செய்வார்கள் என்பதாக ரபிஆ பின் அக்ஸம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, கிப்லாவை நோக்கி மலம் ஜலம் கழிக்காதீர். மலம் ஜலம் கழிக்கும் போது கிப்லாவின் பக்கம் முன்னோக்காமலும் பின்னோக்காமலும் இருப்பவருக்கு ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் மன்னிக்கப்படுகின்றன என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, ஜக்காத் வழங்காதவர். ஜக்காத் வழங்காதவர் மறுமை நாளில் நரகம் செல்வார் என நபி அவர்கள் கூறினார்கள். ஏழாவதாக உலகத்தை பற்றி, உலகமே நோக்கமாவதன் விளைவு. எவர் அல்லாஹுக்காக ஆகிவிடுகிறாரோ அவருடைய தேவைகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்கிறான். எவர் அரியாபுரத்திலிருந்து அவருக்கான இரணத்தை அல்லாஹ் தருகிறான். எவர் உலகத்தின் பக்கம் முழுமையாக சாய்ந்து விடுகிறானோ அவரின் உலகின் வசமே அல்லாஹ் ஒப்படைத்து விடுகிறான் என்பதாக நபி அவர்கள் கூறினார்கள். எட்டாவதாக மறுமையை பற்றி, மறுமை நாளில் மலைகளின் நிலை. குரானில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நபியே, மக்கள் உம்மிடம் மலைகளை பற்றி கேட்கிறார்கள், அவற்றை என் இறைவன் தூள் தூளாக்கி விடுவான் என்று நீர் கூறுவீராக. பின்பு அவற்றை சமவெளியாக்கி விடுவான், அதில் நீர் மேடு பள்ளத்தை காண மாட்டீர். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், காய்ச்சல் மற்றும் ஏனைய வியாதிகளுக்கு மருந்து. காய்ச்சல் மற்றும் ஏனைய வியாதிகளிலிருந்து விடுபடுவதற்காக தமது சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் இந்த துஆவை கற்பித்தார்கள் என இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள். பிஸ்மில்லாஹில் கபீரி அவுது பில்லாஹில் அலீமி மின் ஷர்ரி குல்லி இர்கின் நார் வ மின் ஷர்ரி ஹர்ரின் நார். பொருள்: மாபெரும் அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கட்டுப்பாடற்ற நரம்புகளின் தீங்கிலிருந்தும் நெருப்பின் வெப்பத்திலிருந்தும் மாண்பாளனான அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், நிச்சயமாக நபியின் மீது அல்லாஹ் அருள் புரிகிறான், வானவர்களும் அவருக்காக அருளை தேடுகின்றனர். நம்பிக்கை கொண்டோரே, நீங்களும் அவர்களின் மீது சலவாத்து சொல்லி அவர்கள் மீது சலாமும் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.